ஹலோ மக்களே, இன்றைக்கி ஆர்த்தி பற்றின நியூஸ் எல்லாருக்குமே தெரியும். அந்த சின்ன குழந்தைக்கு நடந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது. எவ்வளவோ படத்துலலாம் எவ்வளவோ விழிப்புணர்வெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, எவ்வளவோ கருத்துள்ள படம்லாம் அந்த மாதிரி எடுக்கிறாங்க. அப்போ கூட ஜனங்க பார்த்து மாற மாட்டேன்றாங்க. சித்தா படம் பார்த்தீங்கன்னா அதில் நடந்த மாதிரி இது இது வந்து உண்மையான ஒரு சம்பவமாக நடந்திருக்கு. இதெல்லாம் நினைக்கும் போது என்ன என்ன பண் எங்கே இருக்குன்னே தெரியல இந்த உலகம். இன்றைக்கி ஏற்கனவே பொம்பளை பசங்க நிறைய பேர் இப்போவும் அந்த ஒரு எண்ணத்தில் தான் இருக்காங்க. ஐயோ எனக்கு பொம்பளை பசங்க இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அளவுக்கு சின்ன சின்ன இன்றைக்கி பெரிய பெரிய காரியங்கள்லாம் நடக்குது. இந்த படத்தில் தான் நம்ம பார்த்துருக்கோம் கஞ்சா அடிக்கிறது அதெல்லாம். இப்போ நிறைய பேர் சின்ன சின்ன பசங்கள்லாம் பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பசங்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் எப்படி கஞ்சா கிடைக்குதுன்னே தெரியல. போலீஸ் இதுக்கான எல்லா நடவடிக்கையும் எடுக்கணும்.
இன்னைக்கு தவிர பசங்களை பண்ணானுங்க. ரெண்டு வயசு பொம்பளை கிட்ட போக மாட்டானுங்களா? ரெண்டு வயசு குழந்தை கிட்ட நாங்க எப்படி சார்? ஒரு குழந்தை சொல்லு சார், இன்னைக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? மூட்டை கட்டி எங்களை சைடு வைக்கல போட்டுருவாங்கன்னு சொல்லுதுங்க குழந்தைங்க சொல்லுதுங்க. அந்த குழந்தை என்ன தெரியும்? இன்னைக்கு
ஒன்பது வயசு பொண்ணு ஏன்னா பச்சை விபச்சாரி பண்ற கூட ஏழு பேரை கூட்டு போக மாட்டேன் சார்.
ஆமா சார், பத்து பேர்
அந்த புள்ள என்ன பண்ணுச்சு சொல்லுங்க? எப்படி என்ன உங்களுக்காக விபச்சாரம் பண்றாங்க அவங்க கிட்ட போங்க. ஒன்பது வயசு பிள்ளைய சொல்லுங்க சார், பெத்த தப்பு பண்ணிக்கிறேன்.
அந்த குழந்தை எப்படி?
அந்த புள்ளைகிட்ட என்ன இருக்குன்னு அவங்க கேக்குறாங்க சார். என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லுங்க? எல்லார் வீட்லயும் பொண்ணு இருக்கு சார். எந்த பொண்ணுக்கு எந்த பாதுகாப்பே கிடையாது. கேள்வின்னு பார்க்க மாட்டான், வயசான யாரையுமே பார்க்க மாட்டாங்க. இந்த கஞ்சா உங்க ஆத்தாலையும் உங்க அக்காவும் தெரியாதா? கண்ணு வீட்டுல கஞ்சா போட்டோம்னா உங்க அம்மா வீட்டுல தானே இருக்காங்க, உங்க அக்கா தங்கச்சி வீட்டுல தானே இருக்கா, அவகிட்ட போ.
அவங்களுக்கு கொடுத்துக்க
அவளை கெட்டுட்டான்னு யார் சார் சொல்றா சொல்லுங்க? எவ்வளவு பெத்த தாயை கெட்டுட்டான், அவ தங்கச்சியை கெட்டுட்டான்னு எவனோ ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க.
சொல்றீங்களா? நீங்க எட்டுன்னு வரணும்.
மத்தவங்க மட்டும் பொம்பளையா தெரியுதா?
மா அவன் இட்டு வந்து குடும்பத்தை ஒப்படைங்க, ஒப்படைங்க.
மத்த குழந்தை மட்டும் அது குழந்தை உங்களுக்கு தெரியாதா? ஒருத்தனா ரெண்டு பேரா சார்? அந்த பொண்ணு என்ன துடி துடிச்சிருக்கா?
ஏழு பேர் அஞ்சு பேர் குழந்தை என்ன எவ்வளவு துணி துடிச்சு பாவம்.
அவ பெத்த தாயா அவ புள்ளைய கொண்டே ஆகணும் சார். அது வரைக்கும் அவங்க அப்பா அம்மா சொன்னாலும் நாங்க ஒத்துக்க மாட்டோம் சார். எல்லாருக்கும் நடக்கிற நீதி நியாயம் நடக்கணும்.
நாங்க விட மாட்டோம் சார். இது தூக்க தொங்க விடுங்க அவனை.
இவங்கெல்லாம் போராடுறதுக்கு தகுந்தாப்போல் அவங்களுக்கு நல்ல தண்டனை கிடைக்கணும். அந்த பச்சை குழந்தைக்கு அந்த மாதிரி ஒரு தீங்கு பண்ணதுக்காக அவங்க கண்டிப்பாக தண்டனையை அனுபவிச்சே ஆகணும். அந்த குழந்தையோட ஆத்மா சாந்தி அடைய கடவுள்கிட்ட நம்ம எல்லாம் பிரா பிரார்த்தனை பண்ணிப்போம்.